உள்ள வீட்டுல எல்லாரும் பொங்க வச்சுட்டாங்களா என்னன்னு தெரியல, போவோம். சமந்தியம்மா நல்லா இருக்கீங்களா சமந்தி? எங்க நல்லா இருக்காது, உங்க வீட்ல எல்லாம் பொண்ணு எடுத்தா அப்புறம் ஏழு லட்சணம் நல்லாவா இருக்கும்? ஏன் சமந்தி இப்படி பேசுறீங்க? நல்லா இருக்கீங்களான்னு தானே கேட்டேன். சும்மா வாயை கிண்டாதீங்க, கம்முனு போங்க. உங்களுக்கு வருத்தம் இருக்குன்னு தெரியும் சமந்தி, இருந்தாலும் மன்னிச்சிருங்க சமந்தி. ஏதோ அப்ப தெரியாம புத்தி பேரச்சு பண்ணிப்புட்டேன். இப்ப பிள்ளைங்களுக்குன்னு குழந்தை குட்டின்னு ஆக போகுது. இப்ப ஏன் மனசுல நினைச்சுக்கிட்டு இருந்தா எப்படிங்க? நானே ஆயிரத்தெட்டு வயிற்றுச்சல உட்காந்துருக்கேன், வயிற்றுச்சல கொட்டிக்காதீங்க, போங்க அங்கிட்டு. வந்துட்டாளுங்க சம்மந்தி கொம்மந்தின்னு. வீட்டுக்கு வந்த மவராசி என் பிள்ளைய இப்படி அவ வந்த மாதிரியே தாட்டி விட்டுட்டாளேன்னு வயிற்றுச்சல உட்காந்துருக்கேன். இப்பதான் வந்துக்கிட்டா கரும்பை தூக்கிக்கிட்டு. வெளியே என்னம்மா என் mamiyar கத்திட்டு இருந்துச்சு, உன்னதான் கத்திட்டு இருந்துச்சா? அட நீ வாய மூடுடி. இல்ல உங்களுக்கு என்னதான் பிரச்சனையாமா? சரி விடுமா, நல்ல நாள் பெரிய நாளும் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க வேண்டாம். அம்மா நம்ம பாட்டுக்கு தானே இருக்கோம். நீ வந்தீங்கன்னா நீ கம்முனு வாய் மூடிட்டு வர வேண்டியதானே. அவங்க கிட்ட உனக்கு என்ன பேச்சு? அவங்களுக்கு வருத்தம் இருக்கும்லம்மா. ஆமா, ஆனா உனா இதை சொல்லிடு, வருத்தம் இருக்கும் வருத்தம் இருக்கும். ஏன் நமக்கெல்லாம் வருத்தமே இருக்காதா? சரி சரி, பொங்கலாம் கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடு. இந்த கரும்பெல்லாம் கொண்டு வந்திருக்கேன். பொங்க வச்சியா இல்லையா? எங்க வைக்கிறது? அங்கதான் கல்யாணம் அப்படி இப்படின்னு இவங்க தான் எதுவும் வைக்கக்கூடாது அப்படி இப்படின்ட்டாங்க. அதனால ஒன்றும் செய்யலாமா. சரி, அதனால என்ன, நான் தான் வீட்டுல இருந்து எல்லாம் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுவேன். இந்த தட்டை எடுத்துட்டு வரேன்.
மாப்பிள்ளை அழைச்சிட்டு வந்தாச்சு, பொண்ணு அழைச்சிட்டு வந்தாங்களா என்னன்னு தெரியலையே.
ஏப்பா அவங்கெல்லாம் நமக்கு அப்புறம் தான் வருவாங்க. நீங்க முதல்ல உள்ள போய் கல்யாணத்துக்கு ஏதாவது எடுத்து வைக்கணும்னா அதை போய் பாருங்க. நான் இங்க நிக்கிறேன், அவங்க வந்தாங்கன்னா அழைச்சிட்டு வந்துடுறேன்.
என்னத்தா அப்படியே பண்ணிடுவோமா?
ஆமாப்பா, எல்லாரும் இங்கே நின்றுக்கிட்டு இருந்தோம்னா அப்புறம் அங்க நேரம் ஆகி போயிடும். நல்ல நேரம் முடியறதுக்குள்ள தாலி கட்ட முடியணும்ல.
ஆ சரி ஆத்தா. என் மாப்பிள்ள வா, நம்ம எல்லாம் அங்க போய் நிப்போம். எல்லாம் தேவையானது வந்து எடுத்து வைக்கலாம். அம்மா மட்டும் இங்க இருக்கட்டும்.
ஆ சரியா போவோம். எல்லார் வீட்லயும் பொங்க நேரம் பார்த்து வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் பொங்க வச்சு அப்படி கொண்டாடுறாங்க. நம்ம வீட்டுல வாத்தாக்காரி அங்க போய் உக்காந்துருக்கா. அவ என்ன, அவளுக்கு வீடை பத்தி ஏதாவது ஒண்ணு அக்கறை இருக்கு? அவ இல்லைன்னா என்ன, நான் பொங்க வைக்க மாட்டேனா? இல்லை என்னால எதுவும் பண்ண முடியாதா? யாரும் இல்லைனாலும் இந்த காளிமுத்துக்கு எவனும் தேவையில்லை, நான் செய்வேன் பத்து வீட்டுக்கு வேலை.
ஆமாப்பா
அவ இல்லைன்னா இந்த வீட்டுல ஒரு அணுவும் அசையாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா. அவ இல்லைனாலும் அவளை விட சூப்பரா நான் பொங்கல் பண்றேன் பாரு.
ஆமாப்பா, உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லப்பா.
என்ன உங்க ஆத்தா அந்த அரிசியும் வெள்ளத்தையும் மட்டும்தான் வச்சிருக்காளா? இந்த முந்திரி பருப்பு ஏலக்காய் அதெல்லாம் வாங்கி வைக்கலையா?
இல்லப்பா, எல்லா பக்கமும் தேடிட்டேன், இது ரெண்டு மட்டும் தான் இருந்துச்சு.
தானே வீட்டுல காசு இருந்தா வாங்கி போடணும்ன்ற அறிவுன்றதே இல்லை உங்க ஆத்தாவுக்கு. என்னதான் பண்ணுவான்னு தெரியல. கேட்டா அதை வாங்கினேன் இதை வாங்கினேன்னு சொல்லுவா சந்தைக்கு போகும்போதெல்லாம். ஆனா எதையும் வாங்கி வச்ச பாடு கிடையாது. நான் அந்த பொட்டி கடையில போய் வாங்கிட்டு வந்துடுறேன். தண்ணி கொதிச்சோன்னே அரிசியை போடு.
ஆ சரிங்கப்பா, நான் போட்டுறேன்பா.
ஆ ஆ போடு போடு.
அப்பாடா, இன்னைக்குதான் அப்பா கிட்ட திட்டே வாங்கல. அப்பா வரதுக்குள்ள சீக்கிரம் பொங்கலே வச்சிடணும். அப்பதான் அப்பா கிட்ட நல்ல பேர் வாங்க முடியும். ம், தண்ணி ஆவி வந்துருச்சு அப்படின்னா தண்ணி சுற்றுச்சுன்னு தானே அர்த்தம். சரி, அரிசிய போடுவோம். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். நானே முத முதல்ல வைக்கிற சூப்பர் பொங்கல்.
ஐயோ ஐயோ, நானே பொங்கல் வைக்கிறேன். ம் சரி, அரிசிய போட்டாச்சு. அடுத்து என்னத்த போடணும்? ஐ, இந்த வெல்லம் இருக்குல்ல, இத போடணும். அப்பா வந்து என்னை பாராட்டுவாரு. உனக்குள்ள இம்புட்டு அறிவாடி என் தங்க புள்ள. முதல்ல மாதிரி அப்பா என்கிட்ட பாசமா பேசுவாங்க. பொங்கலோ பொங்கல். அப்பாடா, பொங்கல் ஆயிடும். சரி, சீக்கிரம் பொங்கல் ஆயிடணும் கடவுளே. எம்மாடி இந்தாம்மா குடுமா. எம்மாடி வெளியே சம்மந்தி அம்மா இருக்காங்க, அவங்க கிட்ட இதை கொண்டு போய் கொடு போ. எனக்கு அங்க போட்டு வச்சிருக்கேன், எடுத்துட்டு வரேன். ஏம்மா உனக்கு ஒரு வேலையே இல்லையா? அவங்க தான் உன்னை அப்படி களி ஊத்துறாங்க, அப்படி இருந்து போய் குடுன்ற. அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், கம்முனு இரு. ஏமா அவங்க அப்படி இருந்தாலும் நம்ம அப்படி இருக்க கூடாதுமா. கொண்டு போய் குடுமா, போமா. ஷோ, கொண்டு போய் கொடுத்தாலும் அவங்க சாப்பிட மாட்டாங்கம்மா, திட்டுவாங்கம்மா. அவங்க திட்டுறாங்க திட்டல அது வேற விஷயம். இன்னைக்கு நீங்க அடிச்சுக்குவீங்க, நாளைக்கு கூடிக்குவீங்க. அப்புறம் அவங்க என்ன சொல்லுவாங்க, உன் அம்மா கறி செஞ்சுட்டு வந்து கொடுத்தா அது உனக்கு மட்டும் தானே கொடுப்பா, எங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்களா வைப்பாங்களான்னு ஒரு மாதிரி பேசுவாங்கம்மா. அதுக்கு தான் சொல்றேன், கொண்டு போய் கொடு. இந்தா கொண்டு போய் கொடுப்பேன், ஏதாவது ஒன்று சொல்லட்டும், அப்புறம் இருக்கு உனக்கு. அத்தை அம்மா பொங்க வச்சாங்களாம், இந்தாங்க. ஏண்டி நீ என் வீட்டுக்கு பொங்க வச்ச, உன் ஆத்தாக்காரி வீட்டுல பொங்க வச்சால? உன் பொங்கல் வேணாம், ஒரு வெங்காயம் வேணாம், போங்கடி என்கிட்ட. அத்தை வேணும்னா வேணும்னு சொல்லுங்க, வேணாட்டி வேணாம்னு சொல்லுங்க, தேவையில்லாததெல்லாம் பேசாதீங்க அத்தை. இப்படிதாண்டி என் புள்ள மனசுல அதை இதுன்னு சொல்லி ஆசை வார்த்தை காட்டி அவளை வீட்டை விட்டு அனுப்பிட்ட. இப்ப இனி எல்லாம் உன் சாம்ராஜ்யம் தானே, அதனால நீ என்ன பண்ணுவேனாலும் நான் அப்படியே பொறுத்துக்கிட்டு இருப்பேன்னு நினைச்சுக்காத, சரியா? ஒழுங்கா ஓடிரு. உங்களை எல்லாம் திருத்தவே முடியாது. ஆடு பகை குட்டி வரவான். அப்பா, அப்பா, வாங்கப்பா. அப்பா, நீங்க வரதுக்குள்ள நானே பொங்க வச்சிட்டேன்ப்பா.
நான் இங்கிட்டு போயிட்டு வரதுக்குள்ள ஒலை கொதிச்சு பொங்கலே வச்சுட்டியா?
ஆமாப்பா.
ஆமாவா? எங்க கரண்டியை எடு.
நான் எடுத்துட்டு வரேன்ப்பா. இந்தாங்கப்பா.
பரவாயில்லையே, நான் போயிட்டு வரதுக்குள்ள பொங்கலெல்லாம் வைக்கிறியா? நல்லா தேறிட்ட போல இருக்கு. இது என்ன என்னமோ கல்லு மாதிரி இருக்கு. என்ன தண்ணியும் சூடே இல்லாத மாதிரி இருக்கு. அடியே என்னடி இது?
அப்பா, வெள்ளப்பா.
மண்டை வலிக்குதுடா, மண்டை வலிக்குதுடா. ஏமா என்னம்மா பண்ணி வச்ச? என்னம்மா தண்ணியே ஒலை கொதிக்கல, அதுக்குள்ள என்னம்மா அரிசியை போட்ட?
சுட்டுச்சுப்பா.
ஐயோ மண்டை வலி வருதே. அரிசியை வாத அலசி போட்டியா இல்ல அரிசியும் அப்படியே போட்டியா?
என்னப்பா நீங்க சொல்லவே இல்லப்பா. அதான்ப்பா தண்ணி ஆவி வந்துச்சா, எடுத்து அரிசிய போட்டுட்டு அப்படியே வெல்லத்தையும் போட்டா ஒரே தான் கரைஞ்சிரும்னு போட்டுட்டேன்ப்பா.
பொங்க வைடினா நீ பொங்கலுக்கே பொங்க வைக்கிறியா உன்னைய? அடி தங்கம் இங்க வாமா, இங்க வா வா வா.
சொல்லுங்கப்பா.
பிசாசு பிசாசு, என் உசுர எடுக்கிறதுக்குன்னே வந்து பிறந்திருக்கு. பிசாசு பிசாசு, கொள்ளைய பெத்து விடுறீங்கன்னா கொள்ளைய பெத்து விட்டுருக்கா பிசாசு.
நான் பொங்கல் தானேப்பா வச்சேன்.
நீ பொங்க வைக்கலடி, நீ எனக்கே ஒல வச்சிருக்கிற. என்ன புத்தி இல்ல உனக்கெல்லாம்? எரும மாடு எரும மாடு.
ஐயோ, வேலை செஞ்சா அடி விழுகுது, வேலை செய்யலைனாலும் அடி விழுகுதே ஆண்டவா. வாங்க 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 வாங்க. என்னடி நேரமா வந்துட்டியா? அடியே நீ அமுதா, நான் வேற யாரோ நினைச்சுக்கிட்டேன்டி. என்னடி இது பாவாடை சட்டையெல்லாம் போட்டிருக்க? பேசுனடி பேசுனு. என்ன வெங்காயம் பேச?
அந்த வெங்காயத்தை தான் நானும் சொல்றேன். ஆனா எங்க கேக்குறா? பேண்ட் சட்டை வேணும்ன்றா, பாவாடை சட்டை வேணும்ன்றா, என்ன தாகடி பாவாடை வேணும்ன்றா. என்ன பண்ண சொல்றேன் என்னைய?
வாழ்றது ஒரு காலம், அத நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ வேண்டியதான்.
உனக்கு பிடிச்ச மாதிரி வாழணும்னு வச்சுக்கவே, நான் லட்சாதிபதியா தான் வாழணும். நானே அஞ்சுக்கும் பத்துக்கும் காடு மேலும் ஏறி இறங்கி மூட்டை மடிச்ச தூக்குறேன். அப்படி இருந்தா இவ அது வேணும் இது வேணும்ன்றா. என்ன கூத்து இதெல்லாம்?
சரி வீடு, வேற யாருக்கிட்ட கேப்பா? உங்ககிட்ட தானே கேக்குறா. எம்மாடி மகா வந்துட்டீங்களா? இம்புட்டு நேரம் இங்கதான் எல்லாரும் இருந்தாங்க, இப்பதான் உள்ள போனாங்க. அங்க கல்யாணத்துக்கு ஆக வேண்டிய வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காங்க. வாங்க எல்லாரும் வாங்க.
இந்த அம்மா வெளியவும் விட மாட்டேங்கிறாங்க. சரவணன் என்ன பண்றான் எது பண்றான்னு தெரியல. போனையும் புடுங்கி வச்சுக்கிட்டாங்க.
ஏய் என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
மா
பொங்க வைக்கணும், அங்க எல்லாம் எடுத்து வச்சாச்சு, இன்னும் நீ தாவணியை கட்டாம என்னடி உட்கார்ந்துகிட்டே இருக்கிற?
இல்ல, எனக்கு விருப்பம் இல்ல.
என்னடி விருப்பம் இல்ல? நீ கேட்டன்றதுக்கோசரம் தான் ரெண்டாயிரம் போட்டு உங்க அப்பா வாங்கி கொடுத்திருக்கா. அப்படி எடுத்து கட்டிக்கிட்டு கிளம்பு, இல்லைன்னு வச்சுக்கோ அடி வெளுத்து போடுவேன் நானு. அன்னைக்கு கொடுத்தது இல்ல, இன்னைக்கு எனக்கு கொடுக்க வச்சிடாத.
அம்மா என்னால முடியலம்மா, என்னை விட்டுருமா, என்னை தனியாவே விடுமா.
அங்க ஓடுறதுக்கா? ஆஞ்சு போடுவேன் ஆஞ்சு.
சரோசா
சரி உங்க அப்பா கூப்பிட ஆரம்பிச்சிட்டா. அப்படி எந்திரிச்சு தாவணியை கட்டடி.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மணி ஆகி போச்சு, பூசை போடணும்ல.
இந்தா போடுவாங்க. இந்த புள்ள தாவணியை கட்ட சொன்னேன், அதான் உக்காந்துகிட்டு இருக்கா. கட்டுமானே. அதான்.
என்னம்மா உனக்கு பிடிச்சிருக்குன்னு தானே நீ சொன்னனால தானே எடுத்துட்டு வந்தேன், கட்ட வேண்டியதானே, ஏன் உட்காந்துட்டே இருக்க? மணி ஆகி போச்சுமா, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள பூசை போடணும்ல.
இல்லப்பா அது
கேரு, உங்க அப்பனோட கோவத்தை பத்தி உனக்கே தெரியும். ஏதாவது குண்டக்க மண்டக்க பண்ணிக்கிட்டு திரிஞ்ச அப்புறம் அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். என்ன நான் உங்க அப்பா கிட்ட சொல்லல, சொல்ல வச்சிடாத, எடுத்து கட்டு.
இந்தா கட்டுறமா.
மணி ஆகி போச்சு, சீக்கிரம் கிளம்புங்க.
இங்க பாரு, வாயில சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டேன், என்கிட்ட உத வாங்கிட்டு தெரியாத நல்ல நாள் பெரிய நாளும்.
அப்பா, கடையில சாப்பாடு வாங்கி சாப்பிட்றதே ஒரு தனி சுகந்தாம்பா. ஆமாடி, கழுத்து மட்டும் சாப்பிட்டாச்சியா?
ஐயோ அம்மா என்ன நந்தி மாதிரி இங்கேயே உட்காந்துருக்காங்க. இப்போ எப்படி வெளியே போறது? ம் நம்ம வெளியே போறோம்னு சொன்னா அம்மா ஆயிரத்தெட்டு பேச்சு பேசுவாங்க. இவங்களை கடந்து போகிறதுன்றது ரொம்ப கஷ்டமாச்சே.
என்னடா மவனே, எங்க டிப்பு டப்பா கிளம்பிட்ட?
இல்லம்மா, கோயில்கிட்ட விளையாட்டு போட்டி வைக்கிறாங்கல்ல, அதான் போய் பார்க்கலான்னு.
விளையாட்டு போட்டியெல்லாம் பார்த்து கிழிச்சது போதும், போய் வேலை இருந்தா உள்ள அதை போய் பாரு, இல்லையா புக்கை எடுத்து படி.
அம்மா இல்லம்மா, அது
நீங்களாம் கோயிலுக்கு எங்க எதுக்கு போறீங்கன்னு எனக்கு தெரியாதாடா? உன் இதெல்லாம் கடந்து தான் இங்க வந்து உக்காந்துருக்கேன்டி. என்கிட்ட உன் நடிப்பெல்லாம் வச்சுக்காத, ஒழுங்கு மரியாதையா உள்ள போ.
என்னம்மா இப்படி பேசுறீங்க? நான் என்னம்மா பண்ணேன்?
கோயிலுக்கு போறேன்ற சாக்குல டா அங்க ஒருத்தி வந்தாளே, அந்த ஒன்றைக்கும் ஆகாதவ, அவ பேர் என்ன, அந்த சரோசா, அவளோட புள்ள அந்த வெண்டைக்காய் மூஞ்ச கட்டிக்கணுமா? தொலைச்சு போடுவேன்னு சொல்லிவிட்டேன், ஒழுங்கு மரியாதையா உள்ள போ.
அம்மா இல்லம்மா, சும்மாதம்மா போறேன், நான் பார்க்கலாம் போலம்மா.
நீ பார்க்க போறியா இல்ல அவளை பார்க்கணும்னே போறியான்னு எனக்கு தெரியாதாடா? உன் வயசெல்லாம் கடந்து தான் இங்க வந்து உக்காந்துருக்கேன். நீ மட்டும் அவளை பார்க்க போனேன்னு வச்சுக்க, நடுத்தருவுல நின்று பிச்சை தான் எடுக்கணும். உன் பேர்ல ஒரு குண்டு மணி கூட எழுதி வைக்க மாட்டேன்டி. இப்பயே உங்க அப்பன் என் பேச்ச கேட்காம போயிருக்கான். அவன் இந்நேரத்துக்கு என்ன நல்லா இருப்பான்னு நினைக்கிற? இந்நேரத்துக்கு பத்து கோயில உட்காந்து அஞ்சுக்கும் பத்துக்கும் திங்கிறதுக்கு பிச்சை எடுத்துக்கிட்டு திரிவாண்டா.
அம்மா அம்மா பிச்சை போடுங்கம்மா.
நல்லா இருக்கணும்மா, பிச்சை போடுங்கம்மா.
அம்மா அம்மா.
அம்மா அம்மா.
ஏப்பா இந்தாப்பா, இந்தாங்கய்யா.
அம்மா, நல்ல நாள் பெரிய நாள் இப்படி படி இழக்கிறியம்மா. நீ நல்லா இருப்பம்மா, உனக்கு எந்த குறையும் வராது.
நீங்களும் நல்லா இருங்கய்யா. இந்தாங்கய்யா.
நல்லா இருப்பாத்தா.
ம் சரிங்கப்பா.
பரவாயில்லையா நீ? நாங்கெல்லாம் அம்மா தாயே அம்மா தாயேன்னு சொல்றோம். ஆனா நீ எதுவுமே சொல்லாமே உனக்கு காசு வந்து கையில சேருது பாரு. நீ கொடுத்து வச்ச ஆளுதான். அதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும்.